புதுச்சேரி கோவிந்தசாலை பகுதியில் கடந்த வாரம் வெடிகுண்டு வீசிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கோவிந்தசாலை வாஞ்சிநாதன் வீதியிலுள்ள ஒரு வீட்டின் அருகே பத்தொன்பதாம் தேதி நாட்டு வெடிகுண்டு வெடித்தது. பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்போது ஆறு பேர் கொண்ட கும்பல் வாஞ்சிநாதன் வீதி வழியாக பைக்கில் செல்வதும் அப்போது கையில் வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டை சாலையில் வீசி வெடிக்க செய்திருப்பதும் தெரியவந்தது. நாட்டு வெடிகுண்டு வீசியது கண்டக்டர் தோட்டம் லோக பிரகாஷ் வயது பத்தொன்பது, அவரது கூட்டாளிகள் ஹேமாந்த் வயது பதினெட்டு, குபேர் நகர் விஜயராகவன் வயது பத்தொன்பது மற்றும் பதினேழு வயது சிறார்கள் மூவர் ஈடுபட்டிருந்ததும் தெரியவந்தது. இதில் ஹேமந்த், விஜயராகவன் மற்றும் மூன்று சிறார்களை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் தப்பி ஓடிய லோக பிரகாஷ் தலைமறைவாக இருந்தார். நேற்று முன்தினம் கோவிந்த சாலையில் உள்ள உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த போது Periyakadai police inspector Jaishankar, sub inspector Murugan தலைமையிலான போலீசார் லோக பிரகாஷை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நெட்டப்பாக்கம் பகுதியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்ற மளிகை கடை வியாபாரியை மடுகரை போலீசார் கைது செய்தனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஏரிப்பாக்கம் நான்கு முனை சந்திப்பில் மளிகை கடை நடத்தி வருபவர் நத்தமேடு பகுதியை சார்ந்த அபிமன்யு. நேற்று மாலை மடுகரை போலீசாருக்கு இவரது மளிகை கடையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பதாக தகவல் கிடைத்தது. மடுகரை உதவி ஆய்வாளர் குப்புசாமி மற்றும் போலீசார் கடைக்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த கடையிலிருந்து குட்கா, ஹான்ஸ், விமல் பாக்கு உள்ளிட்ட இருநூற்று எண்பது பாக்கெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அபிமன்யுவை நெட்டப்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து சென்று அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அவரிடமிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரொக்கம் மற்றும் நாற்பதாயிரம் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கிராமப்புற பகுதியில் லட்சக்கணக்கில் போதைப் பொருட்கள் கிடைப்பது குறித்து பொதுமக்கள் அச்சம் அடைந்திருக்கிறார்கள். காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் admk மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி மீனவர்களை கைது செய்த இலங்கை அரசை கண்டித்தும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மத்திய மாநில அரசுகள் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில admk சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது.
மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர், மீனவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலங்கை அரசை கண்டித்தும் அவர்களை விடுவிக்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் பங்கேற்ற மீனவ பெண்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வேண்டும், ஆதரவற்றுள்ள குடும்பத்தினருக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து ஒப்பாரி வைத்தபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், சீன அரசிற்கு கைகூலியாக செயல்பட்டு வரும் இலங்கை அரசானது நம் நாட்டு மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துவதன் மூலமாக நம் நாட்டின் மீது மறைமுக போரை உருவாக்குவதாக தெரிகிறது. இதற்கு இலங்கை மீது இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றார். கடந்த பல ஆண்டுகளாகவே தமிழ் சமுதாய மீனவர்கள் இலங்கை அரசால் துப்பாக்கிச் சூட்டால் தாக்கப்படுவதும் அவர்களின் மீன்பிடி சாதனங்கள் முழுமையாக அழிக்கப்படுவதுமாக உள்ளது. தமிழ் மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க சென்றாலே பயத்துடன் அவர்கள் திரும்பும் சூழல் உள்ளது. நேற்று இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் அனைவரையும் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் இரண்டு மீனவர்களையும் போர்க்கால அடிப்படையில் புதுச்சேரிக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். தை அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றில் திரளான பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். தொடர்ந்து கடல் தீர்த்தவாரியில் பிரசித்தி பெற்ற பல்வேறு கோவில்களை சார்ந்த உற்சவர்கள் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அதிக சிறப்பு உண்டு. அதாவது இந்துக்கள் ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்துள்ளனர். தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதம் உத்தராயண காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தாட்சாயணிய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அமாவாசையும் வழிபாட்டிற்கு புண்ணிய தினம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் இந்துக்கள் தை மற்றும் ஆடி மாதம் வரும் அமாவாசைகளில் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க அதிகளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் தை அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கோவில்கள், விழுப்புரம், கடலூர் மற்றும் திண்டிவனம் பகுதிகளிலிருந்து உற்சவர் சிலைகள் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தீர்த்த வாரியம் நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேத புரீஸ்வரர், வரதராஜ பெருமாள், காமாட்சி அம்மன், சாரம் சுப்பிரமணியர், லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரீஸ்வரர் கோவில், கௌசிக பாலசுப்பிரமணியர் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவர்கள் கொண்டு வரப்பட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அருகில் சேதராப்பட்டு ஏரிக்கரையின் தெற்கே சிறப்பு பொருளாதார மண்டல பகுதியாக புதுச்சேரி அரசால் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை ஒரு பகுதியை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு ஆராய்ச்சி பகுதியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்பகுதி நீர்நிலைகளாலும் விவசாய நிலங்கள் பகுதிகளாகவும் இருப்பதினால் நீர் மாசுபடுவதை தவிர்க்க தற்போது ஆராய்ச்சி பகுதி திரும்ப பெறப்பட்டுள்ளது. அப்பகுதியை மாத்திரை தொழிற்சாலை வருவதற்கு நிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிகிறது. சேதராப்பட்டு ஏரி மற்றும் ஊசுட்டேரி விவசாய நிலங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு முழுக்க குடிநீர் பகுதிகளாக விளங்குகின்றது. ஏற்கனவே ஊசுட்டேரியை சுற்றியுள்ள பகுதிகள் கழிவுநீர் கலப்பதை தடுக்க அரசு தவறி வருகிறது. தற்போது அதனை மேலும் மாசுபடுத்தும் விதமாக மருத்துவ தொழிற்சாலைகளை அவ்விடத்தில் கொண்டு வருவதால் கிரவுண்ட் வாட்டர் மேலும் மாசடைந்து குடிநீர் சுகாதார கேடு அடையும் அபாயம் உள்ளது. இத்திட்டத்தினை அரசு உடனடியாக தடுத்து நிறுத்தி மக்களின் சுகாதாரத்தை பாதுகாக்கவும் காற்று மாசுபடுதலையும் நீர்நிலைகள் குடிநீர் சீர்கேடு அடைதலை உடனடியாக தடுத்து நிறுத்தி மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள ஐந்து பேரவை தொகுதிகளுக்கு அரசு சார்பில் தினமும் இருபது லிட்டர் குடிநீர் கேன் விநியோகிக்க பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உத்தரவிட்டுள்ளார். குடிநீரின் தரம் குறித்து பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர், உதவி பொறியாளர்கள் மற்றும் இளைநிலை பொறியாளர்களுடன் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். இதில் டிடிஎஸ் அளவு அதிகமுள்ள பகுதிகளில் உடனடியாக கூடுதல் குடிநீர் சுத்திகரிக்கும் கருவிகளை ஆர்ஓ யூனிட்ஸ் நிறுவவும் பழுதடைந்தவைகளையும் சீரமைத்து பயன்படுத்தவும் உத்தரவிட்டார். அத்துடன் நகர்ப்பகுதியில் டிடிஎஸ் ஆயிரத்து ஐநூறு என்னும் அளவிற்கு அதிகமான நிலையில் ஆழ்துளை கிணறுகளில் இருந்து பெறப்படும் நீரை மேல்நிலை நீர்த்தேக்க வளாகங்களில் சேமிக்கவும், அதன் பின்பு குடிநீர் சுத்திகரிப்பு கருவிகளை நிறுவி நீரை சுத்திகரித்து கேன்களில் அடைத்து வீடுகளுக்கு தலா இருபது லிட்டர் வீதம் விநியோகிக்கவும் உத்தரவிட்டார். புதுச்சேரி நகராட்சியில் உருளையன்பேட்டை, உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, காமராஜர் நகர் ஆகிய தொகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு முதல் கட்டமாக பதினைந்து நாட்களுக்குள் கேன் மூலமாக குடிநீர் வழங்க அறிவுறுத்தினார். நீர்நிலைகளிலிருந்து சுத்திகரித்து மக்களுக்கு நல்ல குடிநீர் வழங்கும் வரை இடைக்கால ஏற்பாடாக இந்த முறை தொடர வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். சாலையோரத்தில் வசிக்கும் பதினான்கு குடும்பங்களுக்கு தொகுப்பு வீடு ஒதுக்கி தருவதற்கான முன்னுரிமை அடையாள அட்டையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார்.
உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, கந்தப்பு முதலியார் வீதி, புஸ்ஸி வீதி, லபூர்த் வீதி, மோதந்திரேஸ் வீதி ஆகிய பகுதியில் சாலையோரம் வசிக்கும் பதினான்கு குடும்பங்களை சார்ந்தவர்கள் வீடு வழங்க கோரி விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் லாம்பர்ட் சரவண நகரில் தொகுப்பு வீடு ஒதுக்கி தருவதற்கான முன்னுரிமை அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டசபை முதல்வர் அலுவலகத்தில் நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, குடிசை மாற்று வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர்ராஜு உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ராஜகோபுரத்தின் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ராஜகோபுரத்தின் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் ஆலய நிர்வாகிகள், சேந்தநத்தம் பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொத்திப்பட்டு தொழிற்பேட்டை செல்லும் சாலையில் உள்ள பாலம் சீரமைக்கும் பணியினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமத்திலிருந்து தொழிற்பேட்டை வழியாக காட்டேரிக்குப்பம் செல்லும் சாலையில் உள்ள பாலம் பழுதடைந்ததால் அதனை சீரமைக்கும் பணிக்கு ரூபாய் ஐம்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெற்று இன்று அப்பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலை வடக்கு செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன், தேவர், ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாகூர் தொகுதியில் அறுபத்தி இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் பாகூர் மாஞ்சாலை முதல் சித்தேரி அணைக்கட்டு வரை வாய்க்கால் ஓரமாக நாற்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் பாதுகாப்பு இரும்பு தடுப்பு அமைக்கவும், குருவிநத்தம் சோரியாங்குப்பம் சாலையில் சண்டிகேஸ்வரி கோவில் முதல் குருவிநத்தம் தகன மேடை வரை இருபது லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமை தாங்கி பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளைநிலை பொறியாளர் மாறன், திமுக பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மடுகரை முத்தாலம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை தினத்தையொட்டி சிறப்பான முறையில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் மடுகரை வி எஸ் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை தினத்தையொட்டி உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு வாசனை திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மடுகரை கிராமத்திலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கா குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிரவி பகுதியில் வள்ளலார் மடம் திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. காரைக்கால் மாவட்டம் நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடத்தை நிறுவி செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது வள்ளலார் மடம் செயல்பாடற்று இருந்தது. இந்நிலையில் வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புது பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு நாளை காலை ஆறு மணிக்கு கடம் வைத்து அகவல் பாராயணம் தீபாரதனையுடன் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தொடங்குகிறது. நிகழ்ச்சி குறித்து விழா குழுவினர் கூறுகையில், நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு வள்ளலார் வீதியில் தெய்வத்திரு ஆர் மாரியப்பன் அவர்கள் ஜாதி மதம் பேதமின்றி சத்திய சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். இப்போது பல வருடங்களுக்கு பிறகு சீரமைப்பு செய்யப்பட்டு நாகை அருட்சோதி அகல் விளக்கு மன்ற தலைவர் அருளலார் சைவமணி சவுந்தரராஜன் ஐயா முன்னிலையில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கு பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு வள்ளலாரின் அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் சிறப்பாக செய்யப்பட்டு சந்தன பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமயா லலிதாம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.